கார்த்திகை தீபத்துக்கு இன்னும் இடையில ஒரே ஒரு நாள் தான் இருக்குது. தீபத்துக்கு முதல் நாள் சாயந்தரம் பரணி தீபம் ஏற்றணும். இன்றைக்கே தீபத்துக்காக எல்லா விளக்கையும் விளக்கி எடுத்து வச்சிடலாம். விளக்கெலாம் எப்படி ஈஸியாக நல்லா பள பளன்னு விளக்கலாம் அப்படிங்கிறத உங்கள் கூட நான் இன்றைக்கி ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த விளக்கு விளக்குறதுக்கு கொஞ்சமாக புளி எடுத்துக்கிறேன். இது எல்லாம் ஒரு வாரத்துக்கு முன்னாடி விளக்குனது. அதில் உள்ள சந்தன குங்குமத்தை ஃபஸ்ட்டு தண்ணி தெளித்து எல்லாத்தையும் எடுத்துக்கிறேன். ஸ்க்ரப்பர் எடுத்து நம்ம வீட்டில் எந்த லிக்விடோ இல்லை டிஷ்வாஷ் பாரோ எது யூஸ் பண்ணுறோமோ அதை யூஸ் பண்ணி அதில் உள்ள எண்ணெய் பிசுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு நான் எடுத்துக்கிறேன். எண்ணெய் பிசுக்கெல்லாம் போன பிறகு ஒரு தடவை வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்ச புளியை பூஜை பாத்திரம் எல்லாத்துலேயும் ஸ்ப்ரெட் பண்ணி எல்லா இடமும் படுற மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுக்கலாம். எல்லா பூஜை பாத்திரத்துலேயும் புளியை தேய்ச்சி எடுத்து வச்சுட்டேன். முக்கியமாக பார்க்க வேண்டியது, புளியை தேய்ச்ச பிறகு உடனே கழுவிடக்கூடாது. இப்போ ரெண்டு மூணு டேபிள் ஸ்பூன் சபினா எடுத்துக்கிறேன். அதில் அரை மூடி மட்டும் எலுமிச்சம்பழத்தை பிழிஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். பூஜை ஜாமான் பல பலன்னு ஆகிறதுக்கு இதுதான் முக்கியமான டிப்பு. ஒரு சிலர் வந்து லெமன் மட்டும் யூஸ் பண்ணுவாங்க, சபினா மட்டும் யூஸ் பண்ணுவாங்க. ஒரு சிலர் புளி மட்டும் தேய்ச்சி சபினா போடுவாங்க. இதில் நான் புளியை தேய்ச்சதுக்கு பிறகு சபீனாவில் லெமனை மிக்ஸ் பண்ணி தேய்க்கும்போது பூஜை ஜாமான் இன்னும் நல்லா பள பளன்னு ஆகிடும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி ஒரு முறை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக ஒன் வீக் வரையும் பூஜை பாத்திரம்லாம் கருத்து போகாமல் நல்லா ஷைனிங்காக இருக்கும். அவ்வளோதான். இதே மாதிரி எல்லா பூஜை பாத்திரத்தையும் தேய்ச்சி எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ரெண்டாவது டிப் என்னென்னா, பூஜை ஜாமானை கழுவுனதுக்கு பிறகு ரெண்டு நிமிஷம் மட்டும் தண்ணி வடிஞ்சதுக்கு பிறகு சுத்தமான காட்டன் துணி பூஜை ஜாமாக்குன்னு வச்சுருக்கேன். அதை யூஸ் பண்ணி உடனே தொடச்சி எடுத்து வச்சுருவேன். ரொம்ப நேரம் வெயிட் பண்ணால் பாத்திரத்தில் புள்ளி புள்ளியாக வந்துடும். இது மாதிரி காட்டன் கிளாத் வச்சு உடனே தொடச்சிட்டோன்னா பார்க்குறதுக்கு நல்ல ஷைனிங்காகவும் இருக்கும். நான் சொன்ன இந்த டிப்ஸ்லாம் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். தெரியாதவங்க இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்க நல்லா தொடச்ச பிறகு சந்தனத்தில் பன்னீர் கலந்து சந்தனமும் குங்குமமும் உங்கள் விருப்பப்படி வைங்க. விளக்கு எல்லாத்தையும் பூஜை அறையில் வச்சு பூஜை அறையை அழகாக்கிடுங்க.
சந்தனம் குங்குமம் எல்லாம் வச்ச பிறகு பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்குது. மனசுக்கும் திருப்தியாக இருக்குது. இது போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். விளக்கெல்லாம் அழகாக அலங்கரித்து கார்த்திகையை சிறப்பாக கொண்டாடுங்க. Thank you.